அடுத்த கேள்வி சார், நாட்டிலேயே பிரச்சனை, அதாவது இப்போ நான் ஒரு சின்ன ஒரு வசனம் சொல்றேன், அதுலேயே உங்களுக்கு புரியும்.
சொல்லுங்க.
ஒரு எண்பதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எழுபதுல இருந்து எண்பதுக்குள்ள நாம் இருவர் நமக்கு மூவர் அப்படின்ற ஒரு திட்டம் இருந்தது.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா,
அப்புறம் தொண்ணூறு வாக்குல பார்த்தீங்கன்னா நாம் இருவர் நமக்கு இருவர்ன்ற ஒரு விஷயம் வந்தது.
ஆமா,
அப்புறம் தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்துக்குள்ள நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு வந்தது.
ஆமா,
இப்ப பாத்தீங்கன்னா நாம் இருவர்ன்ற ஒரு வாக்கியத்தோட நிக்குது.
ஆமா,
இதுக்கு காரணம், அதாவது இப்ப நான் சொல்லும் போதே புரிஞ்சிருக்கும், ஆஹ் நம்மளுடைய வாரிசு சந்ததிகள் உருவாகாம ஆண்மை குறையோட நிறைய ஆண்மகன்கள் இருக்காங்க.
ஆமா, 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 ஆமா.
இதுக்கு என்ன காரணம் இருக்கலாம் அடிப்படையில, அதே போல இதுக்கு என்ன தீர்வு?
ம். அது என்னன்னா, ரொம்ப வல்கரா நம்ம பேச வேண்டிய அவசியமே இருக்கிறது இல்லை. உண்மை என்னன்னாக்க, அந்த உயிரணுக்கள் எவ்வளவு உற்பத்தி பண்றோமோ எல்லாம் உற்பத்தி ஆகுது. தான் தாய் தந்தையோட்ட இருந்து வரும்போது அந்த உயிரணுக்கள் ஃபுல்லாக வந்துடுது. இப்போ ஒரு ஒரு பத்து வயசு, பதினஞ்சு வயசு, இருபது வயசுல எல்லாம் பையனுங்க வந்து செல்லு இப்பவும் நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க பசங்க. அதில் கண்ட கண்டதெல்லாம் வருது, அதே நம்ம பார்க்குறோம். செல்லை பார்க்குற தப்பு இல்லை, அதில் கண்ட கண்டதெல்லாம் வருது. பசங்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு பல விதமாக தவறான செய்கைகளில் செஞ்சு தன்னுடைய உயிரணுக்கள்லாம் வெளியே விட்டுறாங்க. இப்போ ஒரு பத்து வருஷமாவே. அதுக்கு முன்னாடி படங்களை பார்த்து விட்டாங்க.
ம்.
எப்படின்னாக்கா, ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு மாவட்டத்தை பார்த்தா நாலு தேட்டரில் நாலு விதமான படம் போடுவாங்க. மலையாள படம், ஹிந்தி படம், அந்த படம், இந்த படம், நிறைய எல்லாம் நோட்டீஸை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும்.
அடல்ட்ஸ் மட்டும் பார்க்கக்கூடிய, பெரியவர்கள் மட்டும் பார்க்கக்கூடிய.
ஆமாம், பெரியவர்கள் மட்டும் பார்க்கணும் போட்டு அதுபடி பார்த்தாங்க. பெரியவங்கெல்லாம் எல்லாம் அப்படி அப்படி இப்படியே போயிட்டு ஓரளவுக்கு வந்துட்டாங்க. ஓரளவில் உட்காந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. நரம்பு தளர்ச்சி, கைகால் வலி, மூட்டு வலி, எல்லா வியாதி வந்து பெரியவங்கெல்லாம் உட்காந்துட்டாங்க. அந்த மாதிரி ஏதோ அந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்து இப்போ என்னன்னாக்கா இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ கை கடக்குள்ளேயே எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் சினிமா தேட்டருக்கு போகிறதில்ல, பெருசுலேருந்து சின்னதுலேருந்து எல்லாமே பார்க்குறாங்க. இதை பார்க்கறதுனால என்ன பண்ணுது, எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. வேஸ்ட் எந்த அளவுக்கு ஆகுதோ ஆகிறதுனால நரம்பு தளர்ச்சி ஏற்படுது. அப்படி ஒரு எல்லாத்துக்கும் ஆகிறதில்ல, எல்லாத்துக்கும் போகிறதில்ல, நூற்றுக்கு ஒரு ஐம்பது பேர் இப்படி ஆகுது. என்ன நான் பார்த்த வரைக்கும்
இது வந்து இந்த இந்த மாதிரி கேட்டகரியில வரவங்க ஒரு ஐம்பது சதவீதம், இன்னொரு ஐம்பது சதவீதம் சார்.
ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் இந்த அவங்க நல்லா இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் சரி போய் நல்லா போயிடுவாங்க, போயிடுவாங்க.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், ஆண்மை குறைக்கு இது மட்டும் தான் காரணமா இல்ல வேற எது காரணமும் இருக்கலாம்?
ம் ம் உணவு வகைகளில் உணவு வகைகளில் கலப்பு, அதே மாதிரி தவறான பழக்க வழக்கங்கள், சேர்க்கை சரியில்லாமல், சேர்க்கை அது சேர்க்கை சரியில்லாமல் போய் வியாதிகளை வாங்கிட்டு வெளில வெட்டப்படுறவன், தூக்கத்தில் உயிரணுக்கள், அதாவது ஓப்பனாக சொல்ல விந்த வெளியே விட்டவங்க, உயிரணுக்களை வெளியே விட்டவங்க, ரொம்ப பலகீனம் ஏற்படுறவங்களுக்கு ஆமாம் இந்த மாதிரி ஆண்மை போகிறது ஆட்படுறது பூராமே உயிரணுக்களை வெளியே விடுறது தான்.
ம். அவங்கதான் இதுக்கு ஆட்படுறாங்க, இந்த ஆண்மை குறைக்கு ஆட்படுறாங்க.
வெளியே ஒன்று தானாக போகுது, அது அது ஒன்று நிப்பாட்ட முடியாது. அது தானாக போகிறதுக்கு நரம்பு தளர்ச்சி. நரம்பு தளர்ச்சின்னா அவன் கைப்பழக்கம் பண்ணனால ஏற்கனவே சிலுமிசம் இந்த மாதிரி பழக்க வழக்க தவறான பழக்க வழக்க பண்ணி பண்ணி அதை வந்து அத்துமீறி வெளியே விட்டாங்க. இப்போ ஆண்கள் வந்து என்னன்னா ஒரு மூட்டை நெல்லை தூக்குவாங்க, ஒரு மூட்டை நெல்லை தூக்கி தம்மான்னு போடுவாங்க. ஆனால் ஒரு பொண்ணு வந்து ஒரு மரக்க நெல், அதாவது ரெண்டு பழக்கம் தூக்க முடியாது, ரெண்டு கிலோ வெயிட்டை. அந்த பொண்ணுக்கிட்ட போய் அந்த பொண்ணு பையன் ஏமாந்து போகிறான், தோத்துடுறான். காரணம் நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைபாடுனால வர்றது தான். ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்கன்னா எதுக்காக கல்யாணம் பண்ணிப்பாங்க? ஏதோ குழந்தை பிறக்கும், அவங்க வந்து ஒரு குடும்பத்தோட இருப்பா அப்படின்னு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு நான் சாப்பாடு போடுறதுக்கு தைரியம் இல்லாமல் பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவு பண்ணி எல்லாம் பொறுத்து ஒரு குடும்பத்தோட நம்ம மகன் வந்து குடும்பத்தோட இருக்கணும், ஒரு குடும்பம் செஞ்சு நல்லபடியாக பேரும் புகழுமா வாழணும் அப்படின்னு சொல்றாங்க. அங்கே போய் இந்த ஆண்மை குறைவு ஒரு பையனுக்கு இருந்துச்சுன்னா ஒரு குழந்தை பிறக்கலன்னா அவங்க என்ன நினைப்பாங்க அவங்க பெற்றவங்க? அதெல்லாம் இந்த பையன் நினைச்சு பார்க்கணும். நம்ம கல்யாணம் பண்ண போகிறதுக்கு முன்னாடி இவங்க என்னென்ன பண்ணக்கூடாது எல்லாம் செஞ்சு அதுக்குள்ள மருந்துகளை சாப்பிட்டுட்டு ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய தைரியத்தை உண்டு பண்ணிக்கிட்டு உயிரணுக்களை உற்பத்தி பண்ணிக்கிட்டு கல்யாணம் பண்ணணும். அதை விட்டுட்டு எல்லா பழக்கம் தவறான பழக்கம்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஒன்றுமே இல்லாமல் ஒரு பையன் கல்யாணம் பண்ணானா அந்த பொண்ணுக்கிட்ட போய் என்ன பண்ண முடியும்? எதுவுமே பண்ண முடியாது, பேசக்கூட முடியாது. அந்த மாதிரி இல்லாமல் உடம்புல நல்ல சக்தியை ஏற்றிக்கங்க, சக்தியை ஏற்றிட்டு கல்யாணம் பண்ணுங்க. அப்படி கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனை டைவர்ஸ் எல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ பிடிக்கலன்னா இந்த பொண்ணு என்ன பண்ணும்? அப்பா அம்மா வீட்டுக்கு போகிறேங்க, அங்கே போய் உக்காந்திக்கும். நீ போய் கூப்பிட கூட வராது. அது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அது அது ப உள்ளே போனீங்கன்னா பல விளக்கம் இருக்குது. என்னோட யூடியூப் சேனலை பாருங்கள், சக்தி சித்த வைத்தியசாலை திருச்சின்னு போட்டிருப்போம். அதில் இன்னும் ஆண்மை குறைவை பற்றி நிறைய விளக்கங்கள் சொல்லியிருப்பேன். நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா அதில் வந்து இதில் வந்து பேச முடியாது, ஆனால் அதில் விளக்கம்லாம் சொல்லியிருப்பேன். அதனால் முடிய வரைக்கும் ஆண்கள் வந்து கெட்ட பழக்கங்கள் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு உயிரணுக்கள் நல்லா உற்பத்தி பண்ணிக்கிட்டு நல்ல ஞாபக சக்தி உற்பத்தி பண்ண மாதிரி பண்ணிக்கிட்டு உங்கள் இல்லற வாழ்க்கையை நல்லறமாக அமைச்சுக்கணும். கெட்டது கெட்டதெல்லாம் செய்யக்கூடாது. அது மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நீண்ட ஆயுளும் கிடைக்கும், நீண்ட வாழ்க்கையும் கிடைக்கும், எந்த விதமான குடும்பத்தில் பிரச்சனை இருக்காது. நல்ல நல்லா திரும்ப ஒரு வார்த்தை சொல்கிறேன், குடும்பம் பண்ணுற பொண்ணுக்கு நல்லபடியாக நீங்கள் போய் அந்த பொண்ணுகிட்ட குடும்பம் பண்ணீங்கன்னா குப்பத்தொட்டியில் கூட அந்த பொண்ணு குடும்பம் நடக்கும். அப்படி அதில் சரியில்லை, குடும்பத்தில் சரியில்லைன்னா நீங்கள் கோபுரத்தில் வச்சாலும் சரி, இவ்வளோ நகை நட்டு பணத்தை காசு கொடுத்தாலும் அங்கே நிற்காது அந்த பொண்ணு. ஏன்னா அதுக்கு ஒரு அவமானம், குழந்தை பிறக்கலாம் எவ்வளோ பெரிய அவமானம். ஆம்பளைக்கு ஒன்றும் கிடையாது. நீங்கள் போயிட்டு வேலைக்கு வரு வருவீங்க போடுவீங்க, பின்னால் சொல்லுவான் நாலு பேர், இவன் என்ன குடும்பம் பண்ணுறானா இல்லையான்ட்டு. இதெல்லாம் உங்கள் காது கேட்காது, ஆனால் வீட்டில் இருக்க பொண்ணுக்கு கேட்கும். அந்த பொண்ணுங்க வெளியில் போ செய்ய வெளியில் போகிற பொண்ணுங்க வர பொண்ணுங்கெல்லாம் அந்த பொண்கள் பேசும் போதே பேசுவாங்க, ஏண்டி அம்மா என்ன குழந்தை பிறக்கல, என்ன ஆச்சு ஏதாச்சு, உன் புருஷனுக்கு குறையா உனக்கு குறையா, நீ போய் டாக்டரை பார்க்க வேண்டியது அப்படின்னா அவர் வரமாட்டாரு, எனக்கு வெக்கப்படுறாரு, எனக்கு ஒன்றுமே இல்லை, நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிறாரு. நெய்யனே போய் கர்ப்பப்பையை சுரண்டி சுரண்டி எடுத்துகிட்டு இருக்காங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் மாமனார் மாமியா, என் மாமனார் மாமியா கூட கேட்க மாட்டாங்க என் வீட்டுக்காரர். என் வீட்டுக்காரர் கேட்டால் சுல்லுன்னு கோவம் வருது அவருக்கு, அவருக்கு எனக்கு நான் ஆண்மை இல்லையான்னு கேட்குறாரு.
அப்படின்னு பல குடும்பங்கள் எனக்கு தெரிஞ்சு வந்திருக்காங்க. நான் மருந்து கொடுத்துட்ருக்கேன்.
நேர்களே, சித்த வைத்தியர் திரு மதிக்குமார் அவர்கள் நம்மளோட இவ்வளோ விஷயம் எவ்வளோ வந்து சொல்ல முடியுமோ அவ்வளோ தகவல்களை நம்மளோட பகிர்ந்திருக்காரு. உங்களுடைய இல்லங்கள்ல எந்த அளவுக்கு உங்களை நீங்க ஆரோக்கியமா வச்சுக்க முடியும் அப்படின்றத பாத்துக்கோங்க. அதை தாண்டி உங்களுக்கு பல நோய்கள் வரலாம். வந்தா நீங்க ஐயாவை அணுகலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்க ஐயா கிட்ட பேச முடியும்.
சக்தி சித்த வைத்தியசாலை. ஆண் பெண் ஆசனவாயில் வலியா, கடுப்பா, தடிப்பா, வெடிப்பா, மலம் போக முடியவில்லையா, ரத்தம் வருகிறதா, ஆசனவாய் அருகில் ஓட்டை விழுந்து சலம் வருகிறதா போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வாருங்கள் சக்தி சித்த வைத்தியசாலை, ரம்பா தேட்டர் எதிரில், Trichy. Cell nine two four five double two zero seven two seven.